பெண்ணாடம் பேரூராட்சி பகுதியில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்ட அமைச்சர் கணேசன் அடிக்கல் நாட்டினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகேயுள்ள பெண்ணாடம் பேரூராட்சி 7வது வார்டுகளில் பொதுமக்கள் புதிய ரேஷன் கடை கட்டிடம் அமைக்க பொதுமக்கள் அமைச்சரிடம் மனு அளித்திருந்தனர். அதைத் தொடர்ந்து நேற்று பெண்ணாடம் பேரூராட்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை அமைச்சர் சி.வே. கணேசன் சுமார் 15 லட்சம் ரூபாய் செலவில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து 11வது வார்டு சர்வரத்தினபுரம் பகுதியில் சுமார் 15 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேவர் பிளாக் சாலை அமைக்கவும், 13வது வார்டில் பூம்பூம் மாட்டுக்கார தெருவில் சுமார் 23 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேவர் பிளாக் சாலை அமைக்க அடிக்கல் நாட்டினார். மேலும் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பின்னர் இதனைத் தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் முகாமை திட்டக்குடி நகராட்சியில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முகாம்களை ஆய்வு செய்தார். நிகழ்ச்சியில் பெண்ணாடம் பேரூராட்சி மன்ற தலைவர் அமுதலட்சுமி ஆற்றலரசு, நகர செயலாளரும் துணைத் தலைவருமான குமரவேல், நல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவ தியாகராஜன், பொறியாளர் அணி அமைப்பாளர் செம்பியன், பேரூராட்சி செயல் அலுவலர் பெர மயில்வாகனன், 7வது வார்டு கவுன்சிலர் நூர்ஜகான் சின்னத்துரை மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திட்டக்குடி வட்டாட்சியர் ஜெயந்தி, சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டாட்சியர் கார்த்திகேயன், துணை வட்டாட்சியர் முருகன், தலைவர் வெண்ணிலா கோதண்டம், நகராட்சி துணைத் தலைவர் பரமகுரு, திமுக மங்களூர் கிழக்கு செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், ஏராளமானார் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்கள்.